பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இணை சட்டம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி எட்டு, இறை வார்த்தை ஒன்று. உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு. நான் இன்று உனக்கு விதிக்கும் அவருடைய கட்டளைகள் அனைத்தையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. அப்போது உலகில் உள்ள மக்களினங்கள் அனைத்திற்கும் மேலாக உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை தேடி வந்து ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. அதிகாலையிலே நன்றி உணர்வோடு எழுந்து உமது திரு பாதத்தில் அமர்ந்து உமது பிரசன்னத்தை உணர்ந்து உமது அன்பு பிள்ளைகளோடு ஒன்றாக சேர்ந்து ஜெபிக்க நீர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பாக்கியத்திற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்தீரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே உடல் உள்ள சுகத்தை கொடுத்து உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய மகனாக மகளாக நீர் உருமாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. கடந்த நாட்களிலெல்லாம் என் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்த பொழுது அனு தினமும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. தகப்பனே, அநேக பிள்ளைகள் ஜெப விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்த பொழுது அவர்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு நீர் பதில் தந்திருக்கின்றீர். அவருடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை உயர்த்தி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகளையும் அவருடைய குடும்பங்களையும் சாட்சியாக நீர் நிறுத்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. உம்முடைய கட்டளைகளை செவி கொடுத்து உமது உமது செவி உமது குரலுக்கு செவி கொடுத்து உமது கட்டளைகளை கேட்டு அந்த கட்டளையை பின்பற்றி நடக்கும் பொழுது உலகிலுள்ள எல்லா மக்களினங்களுக்கு மேலாக எங்களை உயர்த்துவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகள் ஒரு நாளும் அழிந்து போவது இல்லை. உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் எல்லோரையும் நீர் உயர்த்துகின்றீர். உம்மோடு கூட இருக்க விருப்பப்படக்கூடிய பிள்ளைகள் எல்லோரையும் நீர் தேற்றி உமது இறை வார்த்தையை தியானிக்கக்கூடிய ஞானத்தையும் வல்லமையும் கொடுக்கின்றீர். யார் யாரெல்லாம் என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தீர்மானம் செய்து என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரையும் நீர் ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட எங்களை நீர் சிறப்பாக அறிந்திருக்கின்றீர். இந்த உலகத்தில் எங்களை சிறப்பாக அறிந்து நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து இருக்கின்றீர். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த எல்லாவற்றையும் கடைபிடித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிடுவீராக. யோசுவா ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இந்த திருச்சட்ட நூலை உன் முன்னின்று அகற்றாதே, இரவும் பகலும் இதனை தியானம் செய்து இதில் எழுதியுள்ள அனைத்தையும் கடைபிடிப்பதில் கவனமாயிரு, அப்பொழுதுதான் நீ செல்லும் இடமெல்லாம் நலம் பெறுவாய், வெற்றி காண்பாய் என்று சொல்லியிருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, உமது திருச்சட்ட நூலை உமது வேதத்தை வாசிக்காமல் இருந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. அநேக முறைமை வார்த்தைகளை வாசித்தும் அதை புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருந்திருக்கின்றோம். மந்த புத்தி உள்ளவர்களாக இருந்திருக்கின்றோம். என் ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கும் பொழுது உலகபூர்வமான காரியங்களுக்கு நாங்கள் விழுந்திருந்தபடியினால் அந்த வார்த்தைகளை தியானிக்காதபடி இருந்த நாட்கள் உண்டு தகப்பனே. தகப்பனே, இந்த நேரத்திலும் மனம் திருந்தி மனம் வருந்தி உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உமது கட்டளைகளை கடைபிடிக்கவும் இரவும் பகலும் அதை தியானம் செய்து நடக்கவும் கவனமாய் இருந்து ஆண்டவரே, என் ஆண்டவர் கற்றுக் கொடுப்பவை எல்லாவற்றிலும் மனதில் நிறுத்தி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யோசுவாவோடு கூட இருந்ததை போல உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளோடு கூட இருப்பீராக. ஆண்டவரே, அபிரகாமோடு கூட இருந்து ஆசீர்வதித்தீரே, அதே போல் இந்த நாளிலே நீர் எங்களோடும் கூட இருந்து ஆசீர்வதிப்பீராக. அல்லும் பகலும் என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை தியானித்து என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்டு அனுதினமும் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை நீர் மாற்றிடுவீராக. ஆகாய் இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றும். ஆம் தகப்பனே, உமது கரத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாக இருக்கவும் அனுதினமும் என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் மட்டுமே போதும், சிறிய வாழ்க்கை போதும் என்கின்ற எண்ணத்தோடு நடக்கவும் ஆண்டவரே, மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத செயல்களை செய்யக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிடாதபடி என் ஆண்டவருடைய வார்த்தைகளை நான் பெற்றுக்கொள்ளும் பொழுது நிறை வாழ்வு எங்களுடைய குடும்பத்தில் கடந்து வரும் என்கின்ற எண்ணத்தோடும் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நாளிலும் என் ஆண்டவருடைய கரத்திலிருந்து நான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வேன். என் ஆண்டவரோடு எனது கட்டளைகளுக்கு செவி சாய்த்ததை போல நானும் என் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு செவி சாய்ப்பேன் என்று சொல்லி இந்த நாளிலே உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அப்பா. எஸ்ஐயா நாற்பத்தி எட்டு பதினெட்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, நீ என் கட்டளைகளுக்கு செவி சாய்த்திருப்பாயானால் உன் நிறை வாழ்வு ஆற்றை போலும் உன் வெற்றி கடல் அலையை போலும் பாய்ந்து வந்திருக்கும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றதே. ஆம் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய வெற்றியை மட்டும் பெற்றுக்கொண்டு என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தின்படி நடக்கக்கூடியவர்களாக மாற்றிடுவீராக. யார் யாரெல்லாம் உண்மையிலே இந்த நாளிலே என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து நான் அற்புதங்களை பெற்றுக்கொள்வேன், என் ஆண்டவர் என்னை உயர்த்துவார், வெற்றி கடல் அலையை போல் வரும் என்று சொல்லி என்னோடு இணைந்து ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் பல வகையான பரீட்சைகள் எழுதி ரிசல்ட்டுக்காக காத்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சென்று ஆண்டவரே அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த டெஸ்டுக்காக காத்திருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. எல்லோரும் ஒரு நலம் தரக்கூடியதாய் இருக்கும்படியாகவும் அனைத்து விடயங்களும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு செயலாக இருக்கும்படியாகவும் நீர் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ஏனென்றால் உமது பிள்ளைகளை நீர் கைவிடுவது இல்லை. உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் புதியதாக்கி ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றீர். இன்று முதல் நான் ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுத்தவரே, பிள்ளைகளை ஆசீர்வதியும். அவர்கள் எந்த முயற்சி செய்தாலும் கூட இருப்பீராக. இந்த நாளிலும் கூட முதியோர் இல்லங்களில் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதிர்ந்த வயதில் இருக்கக்கூடிய தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு தாயாக தகப்பனாக இருந்து அவர்களை உயர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களோடு கூட இருப்பதை போல எல்லா பிள்ளைகளோடும் கூட இருப்பீராக. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் நம்பிக்கையோடு வந்திருக்கிறார்களோ அவருடைய நம்பிக்கையை நீர் இந்த நாளிலே நிறைவேற்றிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் எல்லா மக்களுக்கும் மன விருப்பங்கள் உண்டு. அந்த விருப்பங்களை யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளும் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவருடைய கூக்குரலை கேட்டு அவருடைய விருப்பங்களை நிறைவேற்றி ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலும் இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய இவர்கள் எல்லோருமே உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்களை உயர்த்திடும்படியாகவும் செல்லும் இடமெல்லாம் நலம் பெறபடியாகவும் உமது மகனிடம் பரிந்து பேச வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.